ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர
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 ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருள்மிகு காயாரோகணேஸ்வர சுவாமி உடனுறை அருள்மிகு நீலாயதாட்சியம்மன் திருக்கோவில், நாகப்பட்டினம். அன்பே சிவம் என்று எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் ஈசனானவன் அபிஷேக பிரியன். அவன் திருவிளையாடலை மதுரை மாநகர் சொல்லும், தில்லையில் ஆடும் திருநடனத்தை சீர்மிகு சிதம்பரம் சொல்லும். அப்படி எல்லையில்லாத கருணைக்கடல் கொண்டவன் நம் சிவபெருமான். கைலாயம் முதல் கன்னியாகுமரி வரை பல பல திருத்தலங்களில் சிவபெருமானை தரிசிக்கின்றோம். ஒவ்வொரு ஆலயமும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக காட்சி தருகின்றது. அதேபோல நாகை மாவட்டத்தில் எம்பெருமான் பல ஆலயங்கள் கொண்டு அருள் புரிகின்றார்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சலா
அருணாச்சல சிவ அருணாச்சல
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவா
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சலா
அருணாச்சல சிவ அருணாச்சல.
அதே நாகையில் தனிச்சிறப்பு கொண்டு விளங்கும் திருத்தலம் அருள்மிகு காயாரோகணேஸ்வர சுவாமி ஆலயம் ஆகும். ஆலயம் பழம்பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு சிறந்து விளங்குகின்றது. சிவபெருமான் தாயுள்ளம் கொண்டவர். திருஞான சம்பந்தனின் அழுகை கேட்ட மாத்திரம் ஞானப்பால் கொடுக்க பணிந்த பணித்தலைவர் அல்லவா? உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் எம்பெருமானாகிய அருள்மிகு காயாரோகணேஸ்வரரை நால்வர் பெருமக்கள் என போற்றப்படுபவர்களில் மூவர் பாடி பரவசம் கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஹர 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 ஹர
சிவ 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 சிவ.
போலோ நாதா உமாபதே சம்போ சங்கரா பசுபதே.
திருஞான சம்பந்தர் இறைவனை பாடுகின்றார். புனையும் விரி கொன்றைக் கடவுள் புனல்பாய நனையும் சடைமேல் ஓர் நடுவன் தலைசூடி வினையில் அடியார்கள் விதியால் வழிபட்டுக் கனையும் கடல் நாகை காரோனோத்தானே என்கின்றது அவர் பாடிய தேவார திருப்பதிகம். திருநாவுக்கரசு சுவாமிகள் இறைவனை போற்றியுள்ளார்.
பாரார் பரவும் பழனத்தானை பருவதத்தானை பைங்கலி யானை சீரார் செழும்பவளக் குன்றெனும் பானை திகழும் திருமுடிமேல் திங்கள் சூடி போராயிரமுடைய பெம்மான்றன்னை பிற தன்னை காட்சிக்கரியான் தன்னை காரார் கடல்புடை சூழ் அந்தன் நாகை காரோணத் தெஞ்ஞான்றும் காணலாமே என்று பாடியுள்ளார்.
போலோ நாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே.
போலோ நாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே.
போலோ நாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர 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 ஹர.
சோழவள நாட்டின் காவேரி கரையில் தென்கரையில் உள்ள நூற்று இருபத்தி ஏழு சிவ திருத்தலங்களில் எண்பத்தி இரண்டாவது திருத்தலமாக விளங்குகின்றது நாகப்பட்டினம் ஸ்ரீ நீலாயதாட்சியம்மன் உடனுறை காயாரோகணேஸ்வர சுவாமி திருக்கோவில். பக்தி இலக்கியங்களில் மிக சிறப்பாக பேசப்படும் இவ்வாலயம் கடல் நாகை காரோணம் என சிறப்பிடம் பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். ஸ்ரீ காயாரோகணேஸ்வர சுவாமி ஆலயத்தின் அமைப்பு, பழமை, அதன் வரலாற்று பின்னணி பற்றி நாம் அறிவோம். நாகர்களின் தலைவன் ஆதிசேஷனின் மருமகன் சாலிசுக மன்னன் மகன் தொண்டைமான் ஆவார். அவர் ஆட்சி செய்த பகுதியே தொண்டை மண்டலமாகும். அவர்கள் திருப்பணி செய்த ஆலயங்கள் தொண்டை மண்டலத்தின் பெருமையை இன்றும் பறைசாற்றுகின்றது. ஆலய ராஜகோபுரம் ஏழு கலசங்களுடன் ஐந்து நிலைகளில் வான்புகழ் கொண்டு காட்சி தர அதில் இறைவனின் அழகிய சுதை வடிவங்கள் வண்ண கோலத்தில் இருக்க காண்கின்றோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள் முன்னோர்கள். நாமும் கோபுரத்தை நமசிவாய என்னும் திருமந்திரம் சொல்லி வணங்குவோம். ஆலய வாசலில் பல புடைப்புச் சிற்பங்கள் உள்ளன.
சிவ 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 சிவ.
நந்தி வாகனா நாகபூஷணா.
நந்தி வாகனா நாகபூஷண.
நந்தி வாகனா நாகபூஷணா.
கண்ணப்ப நாயனார் அருள் பெறுதல், ஸ்ரீ அரங்கப்பெருமான் மற்றும் ஸ்ரீ முருகப்பெருமான் திருமாலை வழிபடும் காட்சி சிறப்பாக உள்ளது. ஸ்ரீ நாக ஆபரண கணபதி சன்னதி தனி மண்டபத்தில் அருள் புரிகின்றார். விமான முகப்பில் மேலும் கீழும் சுதை வடிவில் அவர் நமக்கு அருள்கின்றார். தோஷம் நீங்க அவருக்கு பக்தர்கள் விளக்கு ஏற்றி வழிபடுகின்றனர். நந்தியம் பெருமானுக்கு அனைத்து சிவ ஆலயங்களிலும் சிவபெருமான் சன்னதிக்கு முன்னால் அழகிய மண்டபம் உள்ளது சிறப்பு.
இவ்வாலயத்தில் மிக பிரம்மாண்டமான நந்தியையும் நந்தி மண்டபத்தையும் நாம் காண்கிறோம். உள்ளே கருவறை மண்டபம், இரண்டு கொடிமரங்கள் காட்சி தருகின்றது. ஒன்று அன்னை ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மனுக்கும் மற்றொன்று ஸ்ரீ காயாரோகண பெருமானுக்கும் உள்ளது. இரண்டு கொடிமரமும் வானில் உயர்ந்து காட்சி தருகின்றது. ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் மண்டபம் வண்ணமயமாய் காட்சி தரும் அழகிய மண்டபமாகும். மண்டபத்தில் பதினான்கு தூண்கள் பழமையும் புதுமையும் கலந்து மிக சிறப்பு. அம்மனின் விமானத்தின் முகப்பில் அம்மனின் சுதை வடிவை நாம் வணங்குவோம். சன்னதியின் முன்னே சிம்ம வாகனத்திற்கு பதிலாக நந்தி வாகனம் அமர்ந்துள்ளது சிறப்பம்சமாகும். கொடிமரத்தில் அன்னையின் புடைப்புச் சிற்பம் நமக்கு காட்சி தருகின்றது. ஸ்ரீ நீலாயதாட்சி அன்னை மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் போல் தன் கையில் பச்சை கிளியுடன் காட்சி தந்து வரும் பக்தர்களின் குறைகளை தீர்க்கின்றார். அம்மன் சன்னதிக்கு அருகில் சன்னதி கொண்டுள்ளார் ஆலய மூலவர் ஸ்ரீ காயாரோகணேஸ்வரர் சுவாமி. அவர் சன்னதி முன் மண்டபம் கலையின் சிறப்பைச் சொல்லும் விதம் அமைத்துள்ளது சிறப்பம்சமாகும். மண்டபத்தின் மேல்புறத்தில் ஆலய புராணத்தை விளக்கும் வண்ணம் ஓவியங்கள் மண்டபத்தின் இருபுறமும் உள்ளது. சிவ தொண்டு புரிந்த அடியார்களுக்கு தன் ஆலயத்தில் மட்டுமல்லாமல் தன் உள்ளத்திலும் இடம் உண்டு என்பதை நிரூபிக்கும் வண்ணம் உள்ளது சிற்பங்களின் சிறப்பு. அருகில் பல உப தெய்வங்களின் திருவுருவங்கள் உள்ளன. அதனை நாம் தரிசிப்போம். எம்பெருமானின் கர்ப்பகிரக அறை, அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கருங்கல்லால் கட்டியுள்ளனர். கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தில் உள்ள சிற்பங்களும் வாயிற்காவலர்களும் பல்லவர் சிற்பக்கலைக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். கிபி பத்தாம் நூற்றாண்டில் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பிற்கால சோழர்கள் இவ்வாலயத்தின் உட்பகுதிகளை கருங்கல்லால் கட்டியுள்ளனர். கிபி பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்தபோது அவர்கள் பிரதிநிதியாக தஞ்சையை ஆட்சி செய்த நாயக்க மன்னர்கள் இவ்வாலயத்திற்கு பல திருப்பணிகளை செய்துள்ளது சிறப்பம்சமாகும். போர்த்துகீசியர்கள் மற்றும் டச்சுக்காரர்கள் ஆகியோரும் அவர்கள் ஆட்சி காலத்தில் இறைவனின் அன்பால் ஈர்க்கப்பட்டு பல திருப்பணிகளை நடத்தியதாக டச்சுக்காரர்களின் கல்வெட்டு சொல்கின்றது. மேலும் இவ்வாலயத்தில் ஸ்ரீ துர்க்கை அம்மன் சன்னதியில் ஸ்ரீ துர்கா பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் அன்னைக்கு எலுமிச்சை பழ மாலை அணிவித்தும் சன்னதியில் விளக்கு ஏற்றியும் வழிபாடு நடத்துகின்றனர். அன்னைக்கு நடக்கும் ஆரத்தியின் அற்புத தரிசனத்தை நாம் இப்போது தரிசிக்கின்றோம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு நல்ல எண்ணெய், எலுமிச்சை பழம், மாவிளக்கு ஏற்றி துர்க்கை அன்னையை வழிபாடு செய்ய வாழ்வில் நலம் பெருகும்.
ஆயிரம் கண்ணுடையாள் ஓராயிரம் முகமுடையாள், அகிலம் யாவும் காத்து நிற்கும் எங்கள் ஆதிபராசக்தி தாயே, உன்னை நாடி வந்தோம், நலம் யாவும் வேண்டி நின்றோம். முன்வினை பாவம் தீர்த்து நல்வினை யாவும் சேர்த்து காத்தருள்வாயே எங்க அகிலாண்ட நாயகியே. வாராளே வாராளே ஆதிசக்தி அம்மா, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி. தாயே வாராளே வாராளே ஆதிசக்தி, எம்மை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி.